நாளைய தினம் பங்குனி மாத அமாவாசையிலிருந்து எட்டாவது நாளில் வரக்கூடிய அஷ்டமி திதி. இது துன்பத்தை போக்கி இன்பத்தை தரக்கூடியது. இந்த அஷ்டமியை அசோகா அஷ்டமி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த அசோகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருதணி மரத்தை தான் வடமொழியில் அசோகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சோகம் அப்படிங்கிறது துன்பம், அசோகம்ங்கிறது துன்பம் இல்லாத அப்படிங்கிறது ஒரு பொருள் இருக்குது. சீதையை வந்து ராவணன் கடத்தி கொண்டுட்டு போய் அடர்ந்த காட்டில் சிறை வைக்கிறாரு. அவங்களோட பாதுகாப்பிற்கு அரக்கிகளை வச்சு பயமுறுத்த சொல்கிறாங்க. அரக்கிகளும் சீதையை பயமுறுத்துகிறாங்க. இதனால் பதிவிரதையான சீதாதேவி பத்து மாதங்களும் ரொம்ப பெரிய ஒரு துன்பத்தை அனுபவிக்கிறாங்க. தன்னுடைய துன்பங்கள் எல்லாம் சீதாதேவி என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் அவங்க இருக்கக்கூடிய இடம் வந்து அசோகவனம். அது அசோகம் அப்படின்னா மருதன செடி. அவங்க இருக்கிற இடம் ஃபுல்லாக மருதன செடியாக இருக்குது. அவங்களோட துன்பங்களை மருதனை கிட்ட வந்து சொல்லி அழுகுறாங்க. சீதாதேவியோட அந்த கதறல கருணையோடு கேட்குற அந்த அசோக மரங்கள், மருதனி மரங்களும் தன்னோட கிளைகளாலையும் இலைகளாலையும் அவங்கள சமாதானப்படுத்துது. மரங்களும் சீதையை துன்பத்திலிருந்து காப்பாற்றுமாறு கடவுளை பிரார்த்தனை பண்ணுது. கடைசியாக சீதை சீதாதேவியை வந்து ராமர் ராமர் அயோத்திக்கு அழைச்சிட்டு போக வரக்கூடிய, அதாவது சீதையை வந்து மீட்கிறாங்க ராமபெருமான். அப்போது சீதை சொல்கிறாங்க அந்த அசோக மரங்களை பார்த்து, நான் இங்கே இருந்த வரைக்கும் எனக்கு நீங்கள் பாதுகாவலாக இருந்தீங்க, என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கள் கேட்டீங்க. இப்போது எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு என்னோட கணவர் வந்து என்னை கூட்டிகிட்டு போகிற கூடிய தருணம், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ நீங்கள் கேளுங்க அப்படின்னு அந்த மருதன மரத்துக்கிட்ட சீதாதேவி கேட்குறாங்க. பதிவிரதியான உங்களுக்கு வந்து துன்பம் வேறு யாருக்கும் வரக்கூடாது, குறிப்பாக பதிவிரதிகளுக்கு வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு வரத்தை வந்து அந்த மருதனி மரங்கள் சீதாதேவிகிட்ட கேட்குது. அதுக்கு சீதாதேவி மருதி மருதன மரங்களை பார்த்து, உங்களுக்கு யார் வந்து தினமும் வந்து தண்ணீர் ஊற்றி உங்களை பூஜித்து வளர்க்குறாங்களோ, உங்களோட இலைகளை கையில் பூசிக்கிறாங்களோ, உங்களோட இலைகளை யார் சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு எந்த துன்பமும் வராது அப்படின்னு ஸ்ரீராமரோட அனுமதியோட வரம் கொடுக்குறாங்க. அதனால தான் திருமணம் இது போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நம்ம மருதணி இலைகளை அரைச்சி கைகளை பூசிக்கிறோம். சீதாதேவி மருதணி மரங்களுக்கு வரமளித்த அந்த ஒரு நன்னாள் தான் ashoka ashtami அப்படின்னு பெயர் வந்துச்சு. இந்த ashoka ashtami நாளில் நம்மளுமே வந்து மருதாணி செடி நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னா ஒரு செடி எடுத்துகிட்டு வந்து நம்ம வளர்த்தலாம். அப்படி இல்லை அப்படி இருக்குது நம்மக்கிட்ட மருதாணின்னா அந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு அந்த மருதாணிக்கு தண்ணீர் ஊற்றி மூன்று முறை வலம் வந்து நம்ம அவங்கக்கிட்ட நமஸ்காரம் பண்ணிக்கணும். மருதாணி எப்பொழுதுமே மருதாணி செடியை வந்து நம்ம மருதாணி செடியை சுத்தமாக வச்சுக்கணும். அந்த இடம் வந்து சுத்தமாக இருக்கணும், காடு மாதிரி இல்லாமல் நம்ம அதை நல்லா வளர்த்தணும். அது அந் எப்படி வளருதோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மருதாணியெல்லாம் மகாலட்சுமி தாயார் வீற்றிருக்காங்க. சீதா தேவி தான் மகாலட்சுமி அம்மா இல்லையா? அப்போ அந்த இடத்த வந்து நம்ம சுத்தமாக வச்சுருக்கணும்.
மருதனை இலையை கூட ஒரு சில நாட்களில் தான் அதை பறிக்கணும், ஒரு சில நாட்களில் தான் அதை போடணும் அப்படின்னு கூட சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மருதனையை வந்து நம்ம வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த நாட்களில் மட்டுமே அந்த மருதனை வந்து நம்ம வச்சுக்கணும். அந்த நாளில் மட்டும்தான் பறிக்கணும். அதுவும் சந்திராஷ்டமம் இருக்கிற நாளெல்லாம் வந்து பறிக்கக்கூடாதுங்கிற மாதிரியும் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி மருதனை ம மருதனையை வந்து நம்ம மருதனை மரத்தை நல்லா செழிப்போடு நம்ம வளர்த்தணும். அடுத்து பார்த்திங்கன்னா அன்றைய நாளில், அதாவது நாளைய தினத்தில் ஒரு மருதணி இலைகள் ஒரு ஏழோ இல்லை ஒரு ஒரு இலையாவது நீங்கள் வந்து வாயில் போடணும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய அந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டே நீங்கள் வாயில் போட்டு மென்று சாப்பிடுங்க. அது என்ன ஸ்லோகம்னு பார்த்தீங்கன்னா, துவாம சோக நராபீஷ்ட மதுமாச சமத்புவ பிபாமி சோக சந்தப்தோ மாம் அசோகம் சதாகுரு. இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் எழுதுகிறேன், பார்த்துக்கோங்க. இதுக்கு என்ன தமிழில் அர்த்தம் அப்படின்னா, மருதனி மரமே உனக்கு அசோகம் துன்பத்தை போக்குவன் அப்படிங்கிற பெயர் இருக்கு இல்லையா, மது மது என்னும் வசந்த காலத்தில் நீ உண்டாகி இரு நீ வந்து இருக்க, நான் உனது அருளை பெறுவதற்காக உன்னோட இலைகளை நான் வந்து சாப்பிட்றேன். ப பலவித துன்பங்களால் எரிக்கப்பட்டவனாக இருக்கும் எனது துன்பங்களை விலக்கி வசந்த காலம் போல எந்தவித துன்பமும் இல்லாமல் என்னை எப்பொழுதும் பாதுகாப்பாயாக அப்படிங்கிறது தான் இதோட தமிழர்த்தம். இதை சொல்லி மருதனை இலைகளை சாப்பிடலாம். இதனால் நம் உடலில் தங்கியிருக்கும் பல நோய்கள் வந்து நம்மளை விட்டு போகும். துன்பத்தின் காரணமாக நம்மளோட பாவங்களும் விலகும் அப்படிங்கிறது லிங்க புராணத்தில் சொல்லப்பட்டிருக்க ஒரு விஷயம். சில பேருக்கு மருதனை வந்து குளிர்ச்சி எங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரே ஒரு இலையை மட்டும் மென்று ஹாட் வாட்டர் சுடு தண்ணி குடிச்சிக்கோங்க. இது வந்து பாரம்பரியமாக இது வந்து சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். இதை வந்து கிராமப்புறங்களில் இதை இன்னுமே வந்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எப்பொழுதுமே வாரத்தின் ஏழு நாட்களுமே நம்ம கையில் வந்து மருதனை போட்டுக்கிறது. இப்போ ஒரு இப்போ இன்றைக்கி நம்ம வந்து மருதனை வைக்கிறோம் அப்படின்னா ஒரு ஏழு நாள் அந்த ஏழு நாளும் மருதனைங்கிறது நம்ம கையில் இருக்கும். அது மருதனை கையோட நம்ம ஒரு ஒரு ரூபா வந்து நம்ம எடுத்து கொடுத்தா கூட அது பல மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மி கடாட்சம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பெண்கள் எப்பொழுதுமே மருதனையை வந்து போட்டுக்கிறது நமக்கு பண விஷயத்துலேயும் சரி, ஆரோக்கிய விஷயத்துலேயும் நல்ல ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு செயல். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மருதனையை போட்டிருக்கும் பொழுது நமக்கு ஆயுள் அதிகரிக்கும், நம்முடைய கணவரின் ஆயுள் அதிகரிக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால நம்ம வந்து எதுக்கு நம்ம நிறைய செலவு பண்ண போகிறதில்ல, ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த மருதனையை நாமும் இந்த அசோக அஷ்டமி நாளில் இது போன்று நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக நம்மளும் தீர்க்க சுமங்கலி யோகம் நமக்கு கிடைக்கும். நம்முடைய கணவரோட வருமானமும் பல மடங்கு பெருகும். நமக்கு பணமும் நகையும் பெண்கள் கையில் சேரும். அதே போல் அஷ்டமி நாள் நாளைய தினம் வளர்பிறை அஷ்டமிங்கிறதுனால கண்டிப்பாக நாய்களுக்கு சாப்பாடு வைங்க. பக்கத்தில் உள்ள பைரவர் கோவிலுக்கு போய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்க.
நாளைய தினம் வந்து ஓம் காலபைரவரை போற்றி இந்த ஒரு மந்திரத்தையும் வீட்டில் விளக்கேற்றும் பொழுது சொல்லுங்கள். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பண கஷ்டம் தீர்ந்து நம்ம வாழ்க்கையிலும் பண வரவு அதிகரிக்கும். மற்ற கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். கணவன் மனைவி அன்பு அதிகரிக்கும். அதனால் நாளைய தினம் மறக்காமல் இந்த அசோகாஷ்டமி நாளில் மருதன செடியை பூஜி பூஜித்து அதற்கிட்ட வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக அனைத்து பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.